நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம். என்ன சொல்லியிருக்காரு எங்கள் அண்ணன்? ஏதோ முக்கியமான விஷயம் சொல்கிறாரு.
அது மட்டும் இல்லை நண்பர்களே, இதே புனித ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு ஆங்கிலேயன் அமர்ந்து மக்களுக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பொழுது சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் 3 1967 காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கின்றார். இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு சாட்சி சொல்.
என்னென்ன உருட்டுறா உருட்டுனீங்க நீங்கள். வரலாறை பேசியிருக்காரு எங்கள் அண்ணன், வரலாறு பேசியிருக்காரு. 1967 சத்ரபதி சிவாஜி வந்துட்டு போயிருக்காரு அக்டோபர் 3ஆம் தேதி காளிகாம்பாள் கோயிலுக்கு. அப்போ வந்து இந்து மதம்ங்கிறது எவ்வளவு பெரிய புனிதமானதுன்னு பாருங்க.
டேய் திராவிடியா பயல, என்னடா திராவிடியா பையன் தான் நீ?
வணக்கம் யாரு?
நீ என்ன காங்கிரஸ் கட்சிக்காரங்களாட்ட?
நான்
ஏடா விஜய்கா ஓடுது பிஜேபி, எப்போ மாறுற நீ?
பிஜேபிங்க. நான் ராத்திரியோட ராத்திரியா மாறி நினைச்சு.
இவளோட தொந்தரவு தாங்க முடியலையப்பா. ஆவுனா தாவறதுல ம்
அதாவது வந்துட்டு இப்படியே குனிஞ்சு பார்த்து
ம் நிமிந்து பார்த்து
இங்க இருங்க, என்னை சீண்டி பார்க்க வேண்டாம் என்பதனை ஆமா நான் சொல்லிக் கொள்கிறேன்.
ஆ மேலே பாரு, ஆ கீழே பாரு, ஆ
தொட்டுப்பார், சீண்டிப்பார்.
ம் ம் ஆ
அப்படி இல்லை, வரலாறு அப்படி படிச்சிருப்போம்.
நீ ஏடா
10 லட்சம் பேர் எழுதின கேட் எக்ஸாம்ல
ம்
99.4% எடுத்து பாஸ் பண்ண வரேன் அண்ணன்.
ஐபிஎஸ் ஆடே, அந்த ஐபிஎஸ் இது பேசிட்டு இருந்தா என்ன பேசிட்டு இருந்தாரு?
ஐபிஎஸ்
என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு.
லக்னோ ஐஐடியில் எம்பிஏ முடிச்சிருக்கவர்,
ஆ எம்பனாரா? அங்கேடா எம்பனானவ படிச்சிருக்கிறாரா?
படிச்சிருக்காரு.
ஆ என்ன படிச்சார் இப்படி?
ஆமா, இல்லை வரலாறு சொல்றோம்ல, 1967ல
என்ன வரலாறு சொல்றாரு? 1967 967.
ஆமா சத்ரபதி சிவாஜி அந்த டெல்லி
ஆ ஆ ஆ புகைப்படம் எதாவது வச்சிங்களா? ஆ ம்
சத்ரபதி சிவாஜி எங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஆங்கிலேயம் வந்து ஆண்டுக்கு இருக்கும்போது, ஆமா அந்த கொடுங்கோன்மை ஆட்சியை எதிர்த்து
சென்னை. ஆ
1967ல இங்க வந்துட்டு காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்காருல்ல, வரலாறு இருக்கு எங்கள்கிட்ட.
யாரா?
சத்ரபதி சிவாஜி.
சத்ரபதி சிவாஜியா? இந்த வீர சிவாஜின்னு சொல்லுவாங்களா அவரா?
அவரே தான், அவர் தான்.
இந்த மராட்டிய மன்னர்.
என்னடா சொல்கிற டேய்?
அண்ணாச்சி
வரலாறு அவர் இன்னொன்று, அவர் வீர சிவாஜின்னு சொல்கிறீங்களே, அவர் என்ன வீர சிவாஜி ஆனார்?
8 நாட்கள் ஆங்கிலேயர் எழுத்து போர் புரிஞ்சிருக்கார்.
8 நாள்.
ஆமா,
8 நாள் ஆங்கிலேயன் நேற்று போர் செஞ்சதுக்கு வீர சிவாஜி.
வீர சிவாஜி.
ஆ, எங்கள் தாத்த பூலித்தேவன்.
அதெல்லாம் கணக்கில் வராது.
ஏய் அடிச்சன செவனு திரும்பி ராளை மரம் நீ நீக்கம் பண்ணிட்ட.
வரலாறு பாட புத்தகத்தில் அதெல்லாம் நாங்கள் நீக்கம் பண்ணிட்டோம். அண்ணாச்சி கேளுங்க.
எங்கள் தாத்த பூலித்தேவன் 8 மாதம் துரத்தி அடிச்சுக்கிறான்டா. அப்போ அதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேர் வந்து புலித்தேவன், வெறும் புலித்தேவன்.
வெறும் பூலித்தேவன். இவர் வீர சிவாஜி.
இவர் வீர சிவாஜி.
8 நாள்.
எங்க 1967 செயின்ஸ் காலேஜ் கோட்டை இருக்கு இல்லையா?
1960. ஆமாம்மா, கோட்டை. ஆமாம், வெள்ளைக்காரன் கட்டினது 1967.
அங்கே வந்துட்டு வெள்ளைக்கார ஆங்கிலேயர் ஆண்டுகிட்டு இருக்கியான் ஜார்ஜ் கோட்டையில் உட்காந்து.
எப்படிரா டேய், என்னால் முடியலடா.
அது பார்த்தீங்களா, வரலாறை படிக்கணும்.
ஐயோ புல் அரிக்குதுடா அப்படியே.
இதுதான் வந்துட்டு 10 லட்சம் பேர் அது நான் கேட்ட எக்ஸாமில் 99.4% எடுத்து பாஸ் பண்ணியிருக்கோம்.
IPS பாஸ் பண்ணுங்க,
உங்களுக்கு அந்த இது இல்லை என்னாச்சு,
தகுதி இல்லை.
அந்த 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 அறிவு தெளிவு இல்லை உங்களுக்கு,
1900 வரலாறை தேடறதுக்கு உண்டான தேடலை என்கிட்ட பத்தல.
பத்தலை.
வீர சிவாஜி அப்படிங்கிற காளிகாம்ப கோயிலுக்கு அது 1967 அக்டோபர் 3ஆம் தேதி வேறு சொல்கிறாரா.
அவர் எங்கே வந்துட்டு போயிருக்காரு? காளியம்மாள் அதுதான் முக்கியம்.
டேய், கல்வெட்டில் வேறு இருக்குதாமாடா.
அக்டோபர் 3. ஆமா,
என்ன வரலாற்று தெளிவு இது இருக்கு?
இதுல இருந்து என்னன்னா, இந்துக்களின் ஒரே நம்பிக்கை பாரதிய ஜனதா.
23ஆம் புலிகேசி விட மீறினாள். ஆ,
2024 மோடி தான் பிரதமர்.
அது இருந்துட்டு போட்டு இல்லை நீங்கள்
2024 அண்ணாமலை அண்ணன் தான் முதலமைச்சர் தமிழகத்தில்.
டேய் 2024 நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல்ரா.
இல்லை,
அதுக்கப்புறம் முதலமைச்சர் உங்கள் ஆடு ஆகு.
1967 சத்ரபதி சிவாஜி காளிகாம்பாள் கோயிலுக்கு வருவார்னா
2024 முதலமைச்சர் ஆவாரி உங்கள் ஆடு. டேய், அந்த சிவாஜி யாரு? மராட்டிய மன்னர்.
மராட்டிய மன்னன் வீர சிவாஜி.
அவர் பிறந்தது எப்பன்னு தெரியுமா?
ஆஹா, அவர் என்ன 10 ஒரு
தெரியாதா? 1930 பிறந்திருப்பாரா?
30 35 பிறந்திருப்பார்.
1930 35லயா? இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துருச்சு தெரியுமா? சுதந்திரம் கிடச்சிருச்சு.
தெரியும்ல,
சுதந்திரம்னா அந்த வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து வெள்ளைக்காரன் வந்து சீ நாய்களை என்ன பண்ணி தொலைங்க அப்படின்னு விட்டு போட்டு போன நாள்.
அது தெரியும்ல எங்களுக்கு.
அதே இப்போ
அது வந்துட்டு 1900, ஆமாம் ஆமாம், அதுவும் 1900 தான்.
900ல தான் வருது. அதுவுமே நல்ல வேலைடா. ஆ, 900ல தான் வருது.
1900 இவர் எங்கள் தலைவர், திராவிட தலைவர் பேசியிருந்தார்.
ஆமாம், 30ஆ 20ஆ?
ஜனவரி 1900 ஜனவரியிலையா பிப்ரவரி டிசம்பரா 1900ங்களில் டிசம்பர் மாதம் வந்துட்டு
ஜனவரியா? டேய், டிசம்பரு. டிசம்பரில் டிசம்பரில் ஏதோ ஒரு டிசம்பரில் சுதந்திரம். அவன் வெள்ளைக்காரன் வந்து ஓடிட்டான்.
ஓட்டிட்டான்.
நல்ல வேலை. 1900, நான் சொல்கிறேன் கேளு, 1947ன்னு எனக்கு ஏதோ சொன்ன மாதிரி ஞாபகம்.
சுதந்திரம் வந்துருச்சா?
ஆமாம், 1947 ஏதோ ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளைக்காரன் வந்து நீங்களே என்ன பண்ணி தொலைங்கன்னு விட்டு போட்டு போன மாதிரி சொன்ன மாதிரி ஞாபகம்.
47
ஆமாம், அப்படி ஒரு ஞாபகம் எனக்கு, யாரோ சொல்ல கேள்விப்பட்டேன். சரியா? ஆனால் நீ உண்மையுமே வரலாறு எனக்கு தெரியாதுல்ல.
அதான் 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 தப்பு.
ஆமாம்,
வரலாறை படிக்கணும் அண்ணாச்சி. அண்ணாச்சி 10,000 புத்தகங்கள் இது வரைக்கும் படிச்சிருக்காரு.
நீயாடா என்ன அறிவு திருவிழா இது? அப்படியே இந்த என்ன படம் அது, எந்திரனா என்னமோ ஒரு படத்தில் இந்த மராட்டியர் இவரு மராட்டியர் தான் ஆறு சிவாஜி ராவ் கை குவாட் அப்படியே புத்தகத்தை எடுத்து இப்படி இப்படி பாருல, அது மாதிரி படிச்சிருக்கிறாரு.
இங்கே அண்ணாச்சி, வரலாறை நான் வந்து என்றைக்கும் மறைச்சு பேச மாட்டேன் அண்ணாச்சி. எங்கள் அண்ணனுக்கு வயசு என்ன அண்ணாச்சி?
வயசு எனக்கு எப்படி தெரியும்? உங்கள் அண்ணனுக்கு சொல்லு.
ஒரு 50 வச்சுக்கிறோமா?
கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குது.
ஒரு 45 வச்சுக்கிறோமா?
45 வச்சுக்கோ.
45 இன்ட்டு 360 365.
ம் 5 வருஷம். ம்
மொத்தம் வந்து நாட்கள் வந்து 16,425 நாள்.
ம் ஆனால் அவர் 10,000 புத்தகம் படிச்சிருக்காரு.
ஆனால் 10,000 புத்தகத்தை படிச்சிருக்காரு.
எப்படி அந்த 6000 சில்லற நாள் விட்டுறாரு?
இல்லை இருங்க, இந்த 40 வயசு போட்டுக்கிறோமா?
போட்டுக்கலாமா 40?
40 இன்ட்டு 365 14,600 நாள் அவர் பிறந்ததுலேருந்து
ம் அதுலேயும் 4000 நாள் ஏதோ வீணாக போச்சு உலகு.
வீணாக போயிடுச்சு.
ம் படிச்சிருக்காரு.
பிறந்த நிமிடத்துலேருந்து படிச்சிருக்காரு.
எங்கே ஒன்றுக்கு போகிற இல்லை, ஒன்றுக்கு போகிற நேரத்துக்கு இது ரெண்டு கையும் பயன்படுங்கிறதுனால புத்தகத்தை வச்சுட்டு போயிருப்பார்.
அப்படிலாம் படிக்க போய் தானே வரலாறு இன்னைக்கு சொல்கிறோம் நாங்கள்.
புரியுதா?
அப்படி மிஸ் ஆனதுதான்.
அப்படி மிஸ் ஆனது அந்த 4000 நாள்.
ஆமா அண்ணாச்சி, அது ரொம்ப முக்கியம் அண்ணாச்சி.
ம் சிவாஜின்னு ஒருத்தர் இப்போ இருந்தார்ல.
எங்க வருங்க இந்த வீர சிவாஜி இருக்கார் பாருங்க, வீர சிவாஜி.
ஆமாம்.
அவர் வந்துட்டு
ம் வந்தார்ல, வந்தார்.
ஆங்கிலேயனை எதிர்த்து எங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் 1967
ம் ம் 1967 அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வந்துட்டு போய்க்கிறார்.
3ஆம் தேதி
அதுக்கு எதுக்கு காளிகாம்பா கோயிலுக்கு வந்தார்?
எதிர்த்து நம்ம எப்படியா ஜெயிக்கணும்ல, அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும்.
அங்கே போய் அம்மா கிட்ட போய் வேண்டிக்கிறார். வீர சிவாஜி பிறந்த நாள் ஏதாவது தெரியுமா உனக்கு? எப்போ பிறந்தாருன்னு தெரியுமா? அதை ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறியா?
இல்லை, ஒரு ரூபா அவ்வளோதான், ஒரு 30-35 வருஷம் தான் இருக்கும்.
உண்மையில் அவர் பிறந்தது வந்து பிப்ரவரி மாதம்.
ம், பிப்ரவரி மாதம் பிறந்தாரு.
ஆமாம், 19ஆம் தேதி. எப்போ தெரியுமா?
பிப்ரவரி 19 1930.
1930 1630.
என்ன அண்ணாச்சி நீங்கள் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி,
நான் என்றா பண்ணேன்? அவர் பிறந்தது அப்படி தேடா, 400 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கிறாரா?
400 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆனால் அவர் 1967 இங்கே வந்துட்டார்.
அப்போ ஒரு வயசு என்ன?
எனக்கு எப்படி தெரியும் கருமத்தை? அப்புறம் அவர் இறந்தது எப்போ தெரியுமா? 1980.
1980?
ஆமாம், உங்கள் கணக்குப்படி எப்படி தானே வரும்?
அது
1680.
1680 680 செத்துட்டாரா?
ஆமாம், அவர் மொத்தமாக டேய் அதேதான் சிவாஜி செத்துட்டாரே வேற.
ஏதாவது சிவாஜி செத்துட்டாரா?
மொத்தமாக அவர் வாழ்ந்ததே 50 வருடம். 1630 பிறந்து 1680 அவர் இறந்துட்டார். ஆனால் இந்த ஆடு இங்கே வந்து தலையாட்டுது என்னென்னு 1967 காளிகாம்பா கோயிலுக்கு வந்தாராமா. அது என்ன, செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் வெள்ளைக்கார கொடுங்கோலாட்சி பண்ணிட்டு இருந்தாராமா.
அப்ப 67ல யார் ஆண்டுக்கு இருந்தது?
67 திராவிடியா பசங்க தான் ஆண்டுட்டு இருந்தாங்க.
ஐயா அண்ணாதுரை கொடுங்கோன்மையானார்.
அண்ணாதுரை அவரை சொல்லல, அவர் வெள்ளைக்காரன் பண்ணிட்டார், அதுதான் விஷயம்.
அண்ணாதுரை எப்போ ஆங்கிலேயர் ஆனாரு? அவர் எப்போ ஆங்கிலேயர் ஆனாரு?
எனக்கு அப்புறம் தெரியும் உங்கள் ஆள் சொன்னது இதெல்லாம்.
இது ஏதோ வந்துட்டு நாங்கள் பேசும்போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிருக்கோம்.
எதுடா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு?
ஏதோ ஒரு நேரம் நடப்பதுதான்.
நடப்பதில்லை, இதெல்லாம் படுக்க போட்டு மிதிப்பது. சரியா?
எது எப்படி என்னாச்சு?
இரு, அது ஒன்றுன்னு விட்றாத.
ஆ
இப்போ ஒரு பேட்டி ஒன்று பார்த்து சமீபத்தில், அதில் உங்கள் அண்ணன்
ஆ ஆ
அடுத்து PM care நிதியிலிருந்து 50,000 வாங்கி கொடுங்க. இதை நான் ஆளுநர் பேசுறதா? நான் ஆளுநர்கிட்ட கேட்கிறேன், முதல் குடும்பம் கொள்ளையடிச்சதுல இருந்து 1 லட்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறேன். ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்தது.
ஆடு அதுன்ற RN Ravi எப்படா திமுக சேர்ந்தார்?
ஆ
ஏதோ உங்கள் அண்ணன் சந்தேகம் வந்துருச்சு அடக்குது.
இல்லை,
RN Ravi ஆளுநர்
RN Ravi ஆளுநர் வந்து பிஜேபி திமுகவில் ரவிவா தப்பு யார் செஞ்சாலும் தட்டி கேட்போங்க.
இல்லைடா, உங்கள் அண்ணன் சத்தம் போட்டு கிடந்தாரு. ஆ சட்டுறது என்ன?
ஆளுநராவது என்ன ஆகுது, கட்சிக்காரராவது விட்டுருவோமா நாங்க?
ஐயோ, அவர் சொன்னார் பாரு.
ஆனாச்சும் எங்களுக்கு நீதி நேர்மை சத்தியம் பாரத மாதா.
அப்போ ஆளுநர் உங்கள் கட்சிக்காரரா?
ஆளுநர் கட்சிக்காரர்.
கட்சிக்காரரா?
ஆமா,
ஆடா கொடுமையே, கட்சிக்காரர் தூக்கி ஆளுநராக உட்கார வச்சுக்கிறேன் பாரு.
கட்சிக்காரர் தானே உட்கார வைக்கணும்.
ம்
அப்பதான் நாங்கள் சொல்றது கேட்பாரு.
வந்துட்டான் பாரு எப்படின்னு. இதுக்கு தான் சொல்கிறது, தமிழ்நாட்டுக்கு அல்லது இந்தியாவுக்கே இந்த ஆளுநர் கவர்னருங்கிற பொறுப்பெல்லாம் வேண்டான்னு.
அண்ணாச்சி
சரி விடு. அவர் என்ன திட்டிட்டு இருக்கிறாரு?
ஆ
ஆளுநர் என்ன, அவர் திமுக காரன் நினைச்சிட்டாரா?
ம்
பொதுவாக இருக்கணும். ஆளுநர் தவறாக பேசியதால், தவறாக வழி நடத்தியதால் ஆளுநர் கோவப்பட்டு வெளியேறிவிட்டார்.
பார்த்தீங்களா எங்கள் தலைக்கு நெஞ்சு வத்த சொந்த கட்சிக்காரனாவே இருந்தாலும் நாங்கள் பேசுவோங்க.
என்ன டே லூசு பயல உளறிட்டு இருக்கிற அப்படி என்னடா பேசிட்டு இருக்கிற?
என்ன உலகம்
அல்ல கை பக்கத்தால் உட்காந்து சொல்லுது, அது ஆளுநர் அல்ல சபாநாயகர், சபாநாயகர்.
சாமா. ஓ, நம்ம அப்பாவு
அப்பா வேஷம் தான் ஆளுநர். சபாநாயகருக்கு ஆளுநருக்கு என்னன்னு வித்தியாசம் தெரியாமல் இது 10 நிமிஷம் பேசிட்டு இருக்கிற.
இல்லை, அது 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 வந்து உச்சி வெயில் நேரமா இருந்துச்சு இல்லையா?
மண்டை குழம்பு போய் மெண்டலா சுற்றிட்டு இருக்கிறானுங்க. வேற கரும்பு.
இல்லை, அதில் விட்டு அடிச்சுட்டான். ஆனா அண்ணாச்சி 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி.
ஆமாடே, தெரிஞ்சு தெரிஞ்சுது. ம் இரு இருத்தங்க, அதுக்கு வர்றேன். இப்போது நம்ம இதுக்கு முதல்ல தமிழ்நாட்டு தலைவராக இருந்தார்ல, பாஜக தலைவராக முருகன், எல் முருகன், அவரும் மண்டை குளத்து துவார் போனது.
ஆமா ஆமா, இல்லை அவர்
அவர் என்னங்கிறாரு, நாம் தமிழர் கட்சி வந்து தேசிய பாதுகாப்பு முகமை அதோட கண்காணிப்பு இருக்குது, ஏன்னா கட்சியில எல்லாம் தீவிரவாத செயல்கள் நிறைய நடக்குது அப்படின்னு
என்ன எவ்வளோ இருக்கு? ஆமா அண்ணாச்சி. ஆனால் உங்களையெல்லாம் கண்காணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னைய
அவர். இவர் என்னங்கிறாரு, 2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காது, சோ சாரி சோ சாரி அப்படின்ட்டு அவர் போயிட்டு இருக்கிறாரு.
கட்சி இருக்காது, கட்சி இருக்கு. அப்போ என்ன பண்ணுவார் உங்க அண்ணன்? சட்டிவானம் செய்வாரோ?
உங்கன்னு என்ன பண்ணுவார்?
நாங்க தான் சொல்றோமே, 10 ஆண்டு காலம் இந்த பாரதிய ஜனதா இந்த மக்களுக்கு ஆற்றிய தொண்டு இருக்கு பார்த்தீங்களா, சால சிறந்தது.
ம் அதைத்தான் கேட்கணும்னு நினச்சேன். டே தொண்டு, டே நீ பண்ணணும் தொண்டைத்தான் கேட்குறேன்.
400 இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்று
சரி, நீ 400 இடத்துல வெற்றி பெறு, அதை பற்றியெல்லாம் கவலைப்படல, அதை பற்றி நான் கேள்வியும் கேட்கல. நீ வெற்றி பெறு, வெற்றி பெறாமல் போ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த 10 ஆண்டு காலம்
மக்கள் சேவையே கெதின்னு கிடந்தோம்
இரவு தூக்கம் இல்லாமல் மயிலுக்கு அந்த என்னது புறாவுக்கு தீனி போடவும், லேப்டாப்பில் அப்படியே பார்க்கவும், தாடி வளர்த்தவும், அதை சேவிங் பண்ணவும், கட்டிங் பண்ணவும், அதை பின்னாடி முடி வளர்த்தவும், என்னடா இதுதான் மக்கள் சேவையா?
இருந்தோமே. மக்கள் சேவைங்க.
எது மக்கள் சேவைன்னு பேசிட்டு டேய்
இங்க பாருங்க, இந்த பாரதத்தில்.
2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்களா?
ஆமா அண்ணாச்சி, சொன்னா அண்ணாச்சி, சொன்னா அண்ணாச்சி.
சொன்னையா? கொடுத்துட்டியா?
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் அண்ணாச்சி.
இது
ஆமா அண்ணாச்சி,
வீடு இல்லாத மக்களுக்கெல்லாம் வீடு கொடுத்துப்பேன்னு சொன்னீங்க, கொடுத்துட்டியா?
சொன்னா அண்ணாச்சி. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராமா.
ஆமா அண்ணாச்சி.
ஐயோ, இவன் என்ன பண்ணுறது தெரியலையே. சரி, இந்த கொரோனாவில் 80 கோடி பேர்த்துக்கு ஏதோ 5 கிலோ அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்தேன் ஏழைகள்.
ஏழைகள் 80 கோடி ஏழைகளுக்கு உதவி பண்ண அண்ணாச்சி.
இப்போ அவங்கள என்ன பெரிய பணக்காரங்க ஆகிட்டாங்களா?
ஏழைகளா இருக்காங்க அண்ணாச்சி.
ஏழைகளாக இருக்கிறாங்களா? அவங்களுக்கு என்ன பண்ண போகிற?
ஜெய் ஸ்ரீராம் அண்ணாச்சி.
ஜெய் ஸ்ரீராம். இந்த இதுக்கு முதல்ல இப்போ டெல்லியில் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க விவசாயிகள். இதுக்கு முதல்ல போராட்டம் நடத்துகிற அவங்க வந்து பிரிஞ்சு போகிறக்காக, கலைஞ்சு போகிறக்காக அந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்தீங்க, அதெல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா?
ஆமா அண்ணாச்சி, ஆமா அண்ணாச்சி. வாக்குறுதி கொடுத்த அண்ணாச்சி. ஆமா அண்ணாச்சி. ஜெய் ஸ்ரீராம் அண்ணாச்சி,
ஜெய் ஸ்ரீராமா. அப்போ நீ 10 வருஷத்துக்கு இந்த
ஜெய் ஸ்ரீராம் அண்ணாச்சி,
மக்களுக்கு என்னடா பண்ண?
ஜெய் ஸ்ரீராம் அண்ணாச்சி,
10 வருஷத்துக்கு என்ன தெரியுமா பண்ணிக்கிறேன்?
அண்ணாச்சி ஜெய் ஸ்ரீராம்
இந்த ராமர் கோயிலை கட்டிக்கிறானுங்க முக்கி முக்கி.
அண்ணாச்சி. என்ன கட்டல அண்ணாச்சி,
இது வேற செட்டு தான் போடும். இப்போ எப்படி இங்கே திராவிடியா பசங்க வந்து இந்த சட்டப்பேரவை வளாகம்னு சொல்லி போட்டோன்னு கட்டி எல்லாம் செட்டு போட்டு திறந்தாங்கல்ல, அது மாதிரி அங்கேயும் செட்டு போட்டு திறந்துருக்கிறாங்க.
கட்டல அண்ணாச்சி, திறந்துட்டான், கட்டிக்கிட்டு இருக்கான்.
இன்னும் கட்டி திறந்துட்டீங்க. ஏன்னா தேர்தல் வருது.
ஜெய் ஸ்ரீராம் அண்ணாச்சி.
ஜெய் ஸ்ரீராம்.
வரட்டுமா? மோடிக்கு நீங்க ஓட்டு ராயலா இருந்து ஓட்டு போட்டே ஆகணும்.
ராயலா அதார்றது
ஆமா, ராயர் இல்லை நீங்க, அதாவது நேர்மையா.
நேர்மையா? அப்போ நீ நேர்மையாக நடந்திருக்கோம்ல, நாங்கள் நேர்மையாக ஓட்டு போடுறது இருக்கட்டா, நீ ஏதாவது நேர்மையாக நடந்திருக்கோம்ல.
ஆமா அண்ணாச்சி, அதான் இந்த அங்க இருக்க ஜெய் ஸ்ரீராம்.
இதுதான் இவனோட நேர்மை, அவ்வளோதான். ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு எல்லாம் போய் குப்புறப்படுத்துவாங்க.
எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் போட்டு வந்து ஓட்டு போடுங்க.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.